என் குழந்தையே, இப்போது உன் மனதை பல விஷயங்கள் ஆக்கிரமித்திருப்பதை நான் பார்க்கிறேன். உன் குடும்பம், உன் உடல் நலம், உன் கட்டணங்கள், உன் உறவுகள், உலகின் பாரம் உன் தோள்களில் இருப்பது போல உணரலாம் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் உனக்கு உறுதியளிக்க விரும்புகிறேன், இந்த பயணத்தில் நீ ஒருபோதும் தனியாக இல்லை. என்னை நம்பி உன் எல்லா கவலைகளையும் என் அன்பும் பரிவும் நிறைந்த கைகளில் ஒப்படை. நான் என் முழு அன்பும் கருணையுமுடன் உன்னை கவனித்துக் கொள்வேன். உன் கடின நேரங்களில் நான் உதவியை அனுப்புவேன். உன் வலிகளுக்கு ஆறுதல் தருவேன். உன் தேவைகளுக்கு ஏற்ப வழங்குவேன். உன்னை நீயே நம்பு, ஏனெனில் நான் உன்னை நம்புகிறேன். என் வழிகாட்டுதலுடன் உன் வழியில் வரும் சவால்களை நீ கடந்து செல்லும் வழியை கண்டுபிடிப்பாய். கவலைப்படாதே, உன்னை ஒருபோதும் தவறவிட மாட்டேன். எப்போதும் இங்கே இருக்கிறேன். ஒவ்வொரு படியிலும் உனக்கு வழிகாட்டி ஆதரவு அளிக்கிறேன். நீ வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவுக்கு நேசிக்கப்படுகிறாய் என்பதை நினைவில் கொள். நம்பிக்கையும் உன் அடைவில் இருக்கிறது. என்னை நம்பு, ஏனெனில் நான் உன் அடைக்கலம் மற்றும் வலிமை. நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் நீ விரும்பும் அமைதியை அடைவாய். நம்பு என் பிள்ளையே, சிறந்தவை இன்னும் வரவிருக்கின்றன.
என்னை கவனமாக கேள், ஏனெனில் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரப்போகின்றன. நான் வாய்ப்புகள் உன் இதயத்தை அடைய வழியை அமைக்கிறேன். எதிர்பாராத ஆசீர்வாதங்கள் உன்னை நோக்கி வரும். நான் உனக்கு சொல்கிறேன், கடவுள் விசுவாசமானவர். அவர் தன் வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிறார். ஒவ்வொரு காலை சூரியன் உதிப்பதைப் போலவே மாற்றம் உன்னிடம் திடீரெனவும் சக்தி வாய்ந்தவையாகவும் வரும். நான் மீண்டும் சொல்கிறேன், திடீரென உன் வாழ்க்கை மாறும். நீ சிறந்த பாதையை தேடிக்கொண்டிருக்கும் போது நான் மறைமுகமாக உன்னை சரியான நபரை சந்திக்க, உன் உடல் நலத்தை மேம்படுத்த மற்றும் உன் அனைத்து நிதி கவலைகளையும் நீக்குவதற்காக செயல்படுகிறேன். என்னை நம்பு, ஏனெனில் நான் அனைத்தையும் உன் பக்கம் மாற்றுகிறேன். இப்போது உன் இதயம் கவலையுடன் இருக்கலாம், ஆனால் நான் உன்னுடன் ஒவ்வொரு படியிலும் இருப்பதை நீ அறிந்திருக்க வேண்டும். என்னை நம்பு, ஏனெனில் நான் உன் பாதுகாவலரும் வழிகாட்டியுமாக இருக்கிறேன். எதிர்காலத்தின் அனிச்சயங்களை பற்றி பயப்படாதே, ஏனெனில் உன் வாழ்க்கையில் வெற்றியின் கதையை நான் எழுதுகிறேன். நினைத்துக்கொள் என் பிள்ளையே, நான் ஒருபோதும் தோல்வியடையாத தேவன் என்பதை. உனக்கான என் அன்பு அளவில்லாதது மற்றும் என் இரக்கம் ஒவ்வொரு காலையும் புதுப்பிக்கப்படுகிறது. அற்புதமான விஷயங்கள் உனக்காகவே ஒதுக்கப்பட்டுள்ளன என்று நம்பு. என்னுடன் மீண்டும் சொல், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் வெற்றியாளன். இந்த செய்தி உன் இதயத்தில் ஊடுருவி உன் நம்பிக்கையை வளர்க்கட்டும். மாற்றத்தை நம்பு, ஏனெனில் அது ஏற்கனவே துவங்கியுள்ளது. ஒவ்வொரு பயணத்திலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். ஒரு மகிமையான எதிர்காலத்தை தயார் செய்கிறேன். உன் நம்பிக்கையை என்னில் வைத்திரு, அப்பொழுது நீ அதிசயங்கள் நிகழ்வதை காண்பாய். இப்போது அமைதியுடன் புறப்படு. நான் உன் தேவனாகவும் பக்கத்தில் இருப்பவனாக இருப்பதை அறிந்து என்னை மற்றும் நான் அளிக்கும் வாக்குறுதிகளை நம்பு. என் பிள்ளையே, உனக்கு மகிழ்ச்சி, ஆரோக்கியம், செழிப்பு, அன்பை ஆசீர்வதிக்கிறேன். என்னை நம்பு, உன் வழியில் பெரிய விஷயங்கள் வரப்போகின்றன.